இலங்கையின் முதற்தர சுற்றுலாத்தலம் ரீச்சாவின் மாபெரும் உணவு திருவிழா செப்டம்பர் மாதம் 5, 6 மற்றும் 7ஆம் தேதிகளில் இன்றைய டிக்கெட்டுகளை பெற்றுக் கொள்ளுங்கள்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் பத்திரிகை கண்ணோட்டம். இன்று 1/9/2025 திங்கட்கிழமை. இன்றைய தினமும் தமிழர் தாயகத்தில் இருந்து வெளியாகக்கூடிய உதயன், வலம்புரி, யாழ் தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளுடைய முன்பக்க செய்திகளை பார்க்க போகிறோம். அந்த வகையில் உதயன் பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தியாக வெளியாகி இருக்கிறது, யாழ்ப்பாணத்திற்கு இன்று வருகிறார் anura kumara. ஜனாதிபதி anura kumara dissanayake இன்று யாழ்ப்பாணத்திற்கு வருகை தந்து பல்வேறு அபிவிருத்தி திட்டங்களை ஆரம்பிக்க இருப்பதாக அவருடைய புகைப்படத்தோடு அந்த செய்தி வெளியாகி இருக்கிறது. இராணுவ முகாம்கள் உள்ள விகாரைகளுக்கு கீழ் மனித புதைகுழிகள் ரவிகரன் எம்பி குற்றச்சாட்டு என்ற செய்தி வெளியாகி இருக்கிறது. இறுதிக்கட்டு போரின் போது இராணுவத்தினரிடம் சரணடைந்த பொதுமக்கள் மற்றும் போராளிகள் படுகொலை செய்யப்பட்ட கேப்பாப்பிலவு மற்றும் வட்டுவாகல் பகுதிகளில் அமைந்திருக்கக்கூடிய இராணுவ முகாம்களில் புதைக்கப்பட்டனர். அந்த புதைகுழிகளுக்கு மேலாக இப்போது விகாரைகள் அமைக்கப்பட்டிருப்பதாக காணாமல் ஆக்கப்பட்டோருடைய போராட்டத்தில் கலந்து கொண்ட போது ரவிகரன் நம்பி இந்த விடயத்தை தெரிவித்திருப்பதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்படுகிறது. அதே போல பெட்ரோல் விலை 6 ரூபாவினால் குறைப்பு என்று கட்டங்கட்டப்பட்ட செய்தியாக வெளியாகி இருக்கிறது. குவியல் குவியலாக என்பு சிதிலங்கள் என்ற தலைப்போடு ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. செம்மணி புதைகுழியிலிருந்து 3 வெவ்வேறு இடங்களில் குவியல் குவியலாக என்பு சிதிலங்கள் மீட்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இவ்வாறு மீட்கப்பட்ட என்புகள் பரிசோதனைகளுக்காக அகழ்ந்தெடுக்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்படுகிறது. அதேபோல செம்மணி புதைகுழியில் 12 எண்பு தொகுதிகள் நேற்றம் அடையாளம், ஒட்டுமொத்த எண்ணிக்கை 200 கடந்தது என்று செய்தி வெளியாகி இருக்கிறது. அரியாலை செம்மணி புதைகுழியிலிருந்து நேற்று மேலும் 12 எண்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அரியாலை செம்மணி புதைகுழி மீதான இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் 39வது நாள் நடவடிக்கைகள் நேற்று முன்னெடுக்கப்பட்ட போதே மேலும் 12 எண்பு தொகுதிகள் புதிதாக அடையாளம் காணப்பட்டது. புதிதாக அடையாளம் காணப்பட்ட எண்பு தொகுதிகளோடு சேர்த்து மொத்தமாக 209 மனித எண்பு கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டிருப்பதாக இந்த செய்தியில் குறிப்பிடப்படுகிறது. அதேபோல செம்மணியில் வரிசையாக பல்வேறு வயதுடையோரின் எண்பு தொகுதிகள் மீட்பு என்பதும் கட்டங்கட்டப்பட்ட செய்தியாக வெளியாக இருக்கிறது. அரியாலை செம்மணி புதைகுழியினுடைய ஒரு குறிப்பிட்ட பகுதிகளில் இருந்து பல்வேறு வயதுடையோரின் எண்பு தொகுதிகள் வரிசையாக மீட்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. பெரியவர்கள், நடுத்தர வயதுடையவர்கள் மற்றும் சிறுவர்கள் ஆகியோரின் எண்பு தொகுதிகள் மிக நெருக்கமாக தொடர்புற்றிருந்த நிலையில் இவ்வாறு மீட்கப்பட்டிருப்பதாகவும் அவர்கள் ஒருவருக்கு ஒருவர் தொடர்புடையவர்களாக இருக்கலாம் எனவும் இந்த செய்தியில் சந்தேகம் வெளியிடப்பட்டிருப்பதாக இந்த செய்தியில் குறிப்பிடப்படுகிறது. அடுத்த ஞாயிறன்று அரிய சந்திர கிரகணம் என்று சொல்லி ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அரிய வகை சந்திர கிரகணம் தென்பட உள்ளது என்று வானியல் ஆய்வாளர்கள் தெரிவித்திருப்பதாக இந்த செய்தியில் குறிப்பிடப்படுகிறது. தானே அமைத்த மின்வேலியில் சிக்கி முதியவர் உயிரிழப்பு என்ற செய்தி வெளியாக இருக்கிறது. யாழ்ப்பாணம் தெல்லிப்பளையில் பன்றிக்காக வைக்கப்பட்டிருந்த மின்வேலியில் சிக்கி குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்த சம்பவம் பதிவாகி இருப்பதாக இந்த செய்தியில் குறிப்பிடப்படுகிறது. அவரே பன்றிக்காக அமைத்த இந்த மின்வேலியில் சிக்கி அவரே உயிரிழந்திருப்பதான அந்த துன்பகரமான சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. இலஞ்சம் பெற முயன்ற வேளை மதுவரி அதிகாரிகள் யாழ்ப்பாணத்தில் கைது என்ற செய்தி வெளியாகி இருக்கிறது. லஞ்சம் பெற முயன்ற வேளை மதுவரி அதிகாரிகள் யாழ்ப்பாணத்தில் கைது என்ற செய்தி வெளியாகி இருக்கிறது. லஞ்சம் பெறுவதற்கு முயன்ற குற்றச்சாட்டில் சங்கானை சித்தங்கேணி மதுவரி திணைக்கள அதிகாரிகள் மூவர் நேற்று முன்தினம் சனிக்கிழமை கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். வடக்கு மாகாண சிரேஷ்ட போலீஸ் மா அதிபர் திலக் தனபாலவினுடைய கீழ் இயங்கும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினுடைய அதிகாரிகளால் இந்த கைது சம்பவம் இடம்பெற்றிருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே போல ஜெனீவாவை எதிர்கொள்ள இலங்கை அரசு புது வியூகம், சர்வதேச உயர்மட்ட அதிகாரிகளை சந்திக்கிறார் விஜிதஹேரத் என்ற செய்தி வெளியாக இருக்கிறது. ஜெனீவாவை எதிர்கொள்வதற்கு முன்னர் கொழும்பில் பல முக்கியமான வெளி சந்திப்புகளில் வெளிவிவகார அமைச்சர் விஜிதஹேரத் ஈடுபட்டுள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் கூட்டத்தொடர் எதிர்வருகின்ற செப்டம்பர் மாதம் ஆரம்பமாக இருக்கக்கூடிய நிலையில் இந்த சந்திப்புகள் மேற்கொள்ளப்படுவதாக குறிப்பிடப்படுகிறது. மயிலிட்டியில் நிறுத்தப்பட்டிருந்த இந்திய இழுவ படகுகளை அகற்றும் நடவடிக்கை தீவிரம் என்ற செய்தி வெளியாக இருக்கிறது. அத்துமீறிய மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபட்ட இந்திய மீனவர்களிடமிருந்து பறிக்கப்பட்ட மயிலிட்டி துறைமுகத்தில் நிறுத்தப்பட்டிருந்த படகுகளை துண்டு துண்டாக உடைத்து அகற்றும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. மயிலிட்டி துறைமுகத்தில் நிறுத்தப்பட்டிருந்த 124 படகுகள் தொடர்பாக இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்படுவதாக இந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இவைதான் உதயன் பத்திரிகையினுடைய முன்பக்க தலைப்பு செய்திகளாக காணப்படுகிறது. தொடர்ந்து நாங்கள் வலம்புரி பத்திரிகையை பார்க்கலாம். யாழ்வரும் ஜனாதிபதி செம்மணி செல்வாரா என்ற கேள்வியோடு ஜனாதிபதியின் புகைப்படம் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாணத்திற்கு இன்று விஜயம் செய்யக்கூடிய ஜனாதிபதி anura kumara dissanayake செம்மணி புதைக்குழியை பார்வையிடுவார் என்று எதிர்பார்க்கப்படுவதாக இந்த செய்தியில் குறிப்பிடப்படுகிறது. ஜனாதிபதி இன்று யாழ் விஜயம் மண்டதீவில் கிரிக்கெட் மைதானத்திற்கான ஆரம்ப பணிகளை ஆரம்பித்து வைப்பார் என்று சொல்லியும் ஒரு செய்தி பிரதான தலைப்புச் செய்தியாக வெளியாகி இருக்கிறது. யாழ்ப்பாணம் ஊரளவில் மின்சாரம் தாக்கியதால் குடும்பஸ்தர் உயிரிழப்பு என்ற செய்தி வெளியாகி இருக்கிறது. யாழ்ப்பாணம் ஊரளி பகுதியில் மின்சாரம் தாக்கியதால் குடும்பஸ்தர் ஒருவர் நேற்று முன்தினம் உயிரிழந்திருக்கிறார் இவர் என்ற செய்தி வெளியாகி இருக்கிறது. கோட்டா கைதாகலாம், வாக்குமூலம் வழங்க CID நாள் அழைப்பு என்ற செய்தி வெளியாகி இருக்கிறது. முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபாய ராஜபக்சவை வாக்குமூலம் வழங்க குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் முன்னிலையாகுமாறு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே அவரும் இந்த சந்தர்ப்பத்தில் கைது செய்யப்படலாம் என்ற சந்தேகம் வெளியிடப்பட்டிருக்கிறது. செம்மணி மனித புதைக்குழிக்கு சர்வதேச விசாரணை தேவையில்லை, அமைச்சர் பிமல் ரத்நாயக்க என்ற செய்தி வெளியாகி இருக்கிறது. செம்மணி மனித புதைகுழி தொடர்பில் சர்வதேச விசாரணை தேவையில்லை என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்திருக்கிறார். செம்மணி மனித புதைகுழி விவகாரம் மற்றும் ஜெனீவா மனித உரிமைகள் மீளாய்வு கூட்டத்தொடர் என்பது குறித்து அமைச்சரும் சபை முதல்வருமான பிமல் ரத்நாயக்க நேற்று முன்தினம் வழங்கிய விசேட சபையிலே இவ்வாறு குறிப்பிட்டிருக்கிறார். அவர் தொடர்ந்து குறிப்பிடுகின்ற போது இலங்கையின் நீதிமன்ற கட்டமைப்புக்குள் விசாரணைகளை முன்னெடுக்க முடியும் என்பதை 2009 2010 ஆண்டுகளில் தாங்கள் வலியுறுத்தியிருந்தோம். ஆனால் முன்னாள் பிரதம நீதியரசர் சிராணி பண்டாரநாயக்கவை ராஜபக்சக்கள் வெளியேற்றிய விதத்திற்கு பின்னர் உலகிற்கு எம்மால் எதுவுமே கூற முடியாது போனது. ஆனால் எமது ஆட்சியில் சட்டம் எவ்வாறு நடைமுறைப்படுத்தப்படுகிறது என்பதை வெளிப்படுத்தியிருக்கிறோம். 2005ஆம் ஆண்டில் சிவராம் போன்ற ஊடகவியலாளர்கள் கொல்லப்பட்டனர். இவ்வகையான சம்பவங்கள் மீள் விசாரணைக்கு எடுக்குமாறு கடந்த பிப்ரவரி மாதம் ஜனாதிபதி உத்தரவிட்டிருக்கிறார். போரின் பின்னர் செய்த குற்றங்கள் குறித்தும் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. செம்மணி மனித புதைகுழி தொடர்பிலான விசாரணைகள் முன்னெடுக்க அரசாங்கம் முழுமையாக ஒத்துழைப்பு வழங்கியிருக்கிறது. அங்கிருக்கக்கூடிய காவலர்களுக்கும் அரசாங்கமே ஊதியம் வழங்குகிறது. செம்மணி மாத்திரமல்ல, கொக்கு தொடுவாய், மண்டைதீவு, மன்னார், கொழும்பு துறைமுகம் என பல இடங்களில் மனித புதைகுழி இருக்கிறது. அவற்றை தோண்டும் பணிகள் ஆரம்பிக்கப்படும். காணாமலாக்கப்பட்டவர்கள் தொடர்பிலான அலுவலகம் மீள நடவடிக்கைகளை ஆரம்பித்திருக்கிறது. எனவே அரசாங்கம் என்ற ரீதியில் இந்த விசாரணைகளை சுயாதீனமாக முன்னெடுக்க விரும்புகிறது. இந்த புதைகுழிகளின் உரிமையாளர்கள் ரணில் மற்றும் ராஜபக்சக்களை தவிர நாம் இல்லை. சிலர் வடக்கிலும் உள்ளனர். செம்மணி மனித புதைகுழியுடன் தொடர்புடையவர்கள் வடக்கில் உள்ளூராட்சி மன்றங்களில் தெரிவாகியிருக்கிறார்கள். எனவே சுயாதீனமான நீதிமன்ற கட்டமைப்பு நாட்டில் காணப்படும் போது சர்வதேச விசாரணைகள் தேவையில்லை. எனவே தற்போதைய சூழலில் சர்வதேச விசாரணைகள் அனாவசியமான குழப்பத்தை ஏற்படுத்துமே தவிர நீதியை பெற்றுக் கொடுக்காது எனவும் அவர் குறிப்பிட்டிருப்பதாக இந்த செய்தியில் குறிப்பிடப்படுகிறது. தொடர்ந்து பெட்ரோல் டீசல் விலைகள் குறைப்பு என்ற செய்தி வெளியாக இருக்கிறது. நள்ளிரவு முதல் இலங்கையில் பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தினால் பெட்ரோல் மற்றும் டீசல் விலைகள் குறைக்கப்பட்டிருப்பதாகவும் இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் மாதாந்த எரிபொருள் விலை திருத்தச் சட்டத்தின் படி நள்ளிரவு முதல் எரிபொருள் விலை குறைக்கப்பட்டிருப்பதாக இந்த செய்தியில் குறிப்பிடப்படுகிறது. எதிர்வரும் நாட்களில் நாமல் சஜித் கைதாகலாம், அனுர அரசு அதிரடி நடவடிக்கை என்ற செய்தி வெளியாக இருக்கிறது. எதிர்வரும் நாட்களில் சஜித் பிரேமதாச மற்றும் நாமல் ராஜபக்ச போன்றவர்களும் சட்டத்தின் வரையறைக்குள் கைது செய்யப்படலாம் என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்திருப்பதாக இந்த செய்தி குறிப்பிடப்படுகிறது. யாழில் கெரோயினுடன் கைதான இளைஞனை விடுவிக்க ரூபாய் 20 லட்சம் லஞ்சம் பெற முயற்சி, மதுவரி திணைக்கள அதிகாரிகள் மூவர் கைது என்ற செய்தி வெளியாக இருக்கிறது. யாழ்ப்பாணத்தில் கெரோயின் போதைப்பொருள் உடமையில் வைத்திருந்த நபரை கைது செய்யாது தவிர்க்க 20 லட்சம் ரூபாய் லஞ்சம் பெற முற்பட்ட மதுவரி திணைக்கள அதிகாரிகள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் இந்த கைது நடவடிக்கை இடம்பெற்றிருப்பதாக சொல்லப்படுகிறது. போதைப் பொருளுடன் யாழில் யுவதி உட்பட மூவர் போலீசாரால் கைது என்ற செய்தியும் வெளியாகி இருக்கிறது. ஐஸ் மற்றும் கெரோயின் போதைப் பொருட்களுடன் யாழ்ப்பாணத்தில் யுவதி உட்பட மூவர் நேற்று முன்தினம் போலீசாரினால் கைது செய்யப்பட்டிருப்பதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்படுகிறது. இவைதான் வலம்புரி பத்திரிகையினுடைய முன்பக்க செய்திகளாக காணப்படுகிறது. தொடர்ந்து நாங்கள் யாழ் தினக்குரல் பத்திரிகையை பார்க்கலாம். பிரதான தலைப்புச் செய்தியாக வெளியாக இருக்கிறது. இங்கும் இன்று யாழ் வரும் ஜனாதிபதி அனுர பல அபிவிருத்தி திட்டங்களை ஆரம்பித்து வைக்க இருக்கிறார் என்ற செய்தி வெளியாக இருக்கிறது. ஜனாதிபதி anura kumara dissanayake ஜனாதிபதியாக பதவியேற்று ஒரு வருட காலம் பூர்த்தியாவதை முன்னிட்டு முன்னெடுக்கப்பட இருக்கக்கூடிய செயற்திட்டங்களை ஆரம்பித்து வைப்பதற்காக இன்று யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் செய்கிறார் என்ற செய்தி குறிப்பிடப்படுகிறது. வாக்குமூலம் அளிக்க கோத்தாபாயாவுக்கு CID அழைப்பு என்ற செய்தி வெளியாக இருக்கிறது. ரணிலை போல கோத்தாவும் கைது செய்யப்படுவார் என்ற சந்தேகம் பத்திரிகையில் வெளியிடப்பட்டிருக்கிறது. எரிபொருள் விலைகள் இன்று முதல் மாற்றம் என்ற செய்தி கட்டங்கட்டப்பட்ட செய்தியாக வெளியாக இருக்கிறது.
செம்மணி மனித புதைக்குழியில் குவியல்களாக எலும்புக்கூடுகள் என்ற செய்தி இங்கேயும் புகைப்படத்தோடு வெளியாக இருக்கிறது. செம்மணி மனித புதைகுழியிலிருந்து குவியல்களாக புதைக்கப்பட்டிருக்கக்கூடிய எண்பு தொகுதிகள் நேற்றைய அகழ்வின் போது அடையாளம் காணப்பட்டிருக்கிறதாக கூறப்படுகிறது. இடுப்புக்கு கீழ் எண்பு இல்லாத நிலையில் எண்பு தொகுதி ஒன்றும் அடையாளம் காணப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. யாழ் வரும் ஜனாதிபதி செம்மணியை பார்வையிட முயற்சிகள் எவையும் இல்லை. யாழ் வரக்கூடிய ஜனாதிபதி anura kumara dissanayake செம்மணி மனித புதைகுழியை பார்வையிடுவதற்கு இதுவரை நீதிமன்றத்தில் எதுவித நகர்த்தல் பத்திரமும் தாக்கல் செய்யப்படவில்லை என செம்மணி தொடர்பான வழக்கில் ஆஜராகக்கூடிய சட்டத்தரணிகள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதே நேரம் செம்மணி மனித புதைகுழியில் நேற்று 12 எண்புக்கூடுகள் மீட்பு என்ற செய்தி வெளியாக இருக்கிறது. யாழில் ஹெரோயின் ஐஸ் உட்பட இளம் யுவதி உட்பட மூவர் கைது என்ற செய்தி வெளியாக இருக்கிறது. தோட்டத்தில் பன்றிக்கு வைத்த மின்வேலியில் தானே சிக்கி பலியான விவசாயி என்ற செய்தி இங்கும் வெளியாகி இருக்கிறது. செம்மணி மனித புதைகுழி சர்வதேச விசாரணைக்கு அனுமதிக்கப் போவதில்லை என பிமல் ரத்நாயக்க குறிப்பிட்டிருக்கக்கூடிய விடயம் இங்கு பகிரப்பட்டிருக்கிறது. யாழில் இளஞ்சம் பெற முயற்சித்த மதுவரி திணைக்களத்தின் அதிகாரிகள் மூவர் கைது என்ற செய்தியும் இங்கும் இடம்பெற்றிருக்கிறது. பொறுப்பு குரல் விடயம் மேலும் கால அவகாசம் சிறப்பு குழு ஜெனீவா செல்லுகிறது என்ற செய்தி வெளியாக இருக்கிறது. வெளிவிவகார அமைச்சர் விஜிதஹேரத் தலைமையிலான சிறப்பு குழு எதிர்வரும் சனிக்கிழமை ஜெனீவாவுக்கு விஜயம் செய்ய இருக்கிறது. தொடர்ந்து 3 நாட்கள் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் அமர்வுகளில் கலந்து கொள்ள உள்ள இலங்கை குழு உள்ளக விசாரணைகளுக்கான சர்வதேச சக்திகளின் வழிகாட்டல் மற்றும் தொழில்நுட்ப ஒத்துழைப்புகளை கோருவதற்கு திட்டமிட்டிருப்பதாகவும் பொறுப்பு குரலுக்கு மேலும் கால அவகாசம் தேவை என கோருவதாகவும் இந்த செய்தியில் குறிப்பிடப்படுகிறது. இவைதான் இன்றைய யாழ் தினக்குரலினுடைய முன்பக்க செய்திகளாக காணப்படுகிறது. தொடர்ந்து ஈழநாடு பத்திரிகையை பார்க்கலாம். 3 முக்கிய நிகழ்வுகளுக்காக ஜனாதிபதி anura kumara யாழ் வருகிறார் என்ற செய்தி வெளியாக இருக்கிறது. ஜனாதிபதி anura kumara dissanayake இன்று திங்கட்கிழமை யாழ்ப்பாணம் வருகிறார். இங்கு அவர் பல்வேறு அபிவிருத்தி திட்டங்களை தொடங்கி வைக்க இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. சர்வதேச விசாரணைக்கு ஒருபோதும் இடமில்லை அமைச்சர் பிமல் ரத்நாயக்க என்ற செய்தி கட்டங்கட்டப்பட்ட செய்தியாக வெளியாக இருக்கிறது. அரியாலை மனித புதைகுழியை பார்வையிடுவாரா ஜனாதிபதி என்ற கேள்வியோடு ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. இன்றைய தினம் யாழ்ப்பாணத்திற்கு வருகை தரக்கூடிய ஜனாதிபதி anura kumara dissanayake அரியாலை சித்துப்பாத்தி மனித புதைகுழியை பார்வையிடுவாரா என்ற எதிர்பார்ப்பு எழுந்திருக்கிறது. பல்வேறு அபிவிருத்தி பணிகளை தொடக்கி வைப்பதற்காக ஜனாதிபதி anura kumara dissanayake யாழ்ப்பாணம் வருகிறார். முன்னதாக யாழ்ப்பாணம் வரும் ஜனாதிபதி anura kumara dissanayake அரியாலை சித்துப்பாத்தி மனித புதைகுழிகளை பார்வையிடலாம் என அமைச்சர் சந்திரசேகர் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் இது தொடர்பில் அரியாலை சித்துப்பாத்தி மனித புதைகுழி தொடர்பாக பாதிக்கப்பட்டோர் சார்பில் முன்னிலையாகும் சட்டத்தரணி நிரஞ்சன் கேட்டபோது அவ்வாறான தகவல் எதுவும் இதுவரை நீதிமன்றத்திற்கு அறிவிக்கப்படவில்லை என குறிப்பிட்டிருக்கிறார். இலங்கையின் புதைகுழிகளுக்கு சுயாதீன விசாரணை அவசியம், ஐநா வதிவிட ஒருங்கிணைப்பாளர் என்ற செய்தியோடு ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. அரிதான இரத்த நிலாவை 7ஆம் தேதி காணலாம் என்ற செய்தி கட்டங்கட்டப்பட்ட செய்தியாக வெளியாக இருக்கிறது. இரத்த நிலவு என்று அழைக்கப்படும் இந்த ஆண்டின் கடைசி முழு சந்திர கிரகணம் எதிர்வரும் 7ஆம் தேதி நிகழ இருக்கிறது. சிகப்பு நிறத்தில் சுமார் 82 நிமிடங்கள் நீடிக்க உள்ள இந்த சந்திர கிரகணத்தை இலங்கையர்களும் காண முடியும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நாட்டின் அனைத்து பகுதிகளிலும் இந்த சிகப்பு நிலா முழுமையாக தெரியும் எனவும் ஆதர்சி கிளாக் நவீன தொழில்நுட்ப மையம் அறிவித்திருப்பதாக இந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
அரியாலை மனித புதைகுழி 12 மனித எண்புக்கூடுகள் நேற்றும் கண்டறியப்பட்டன என்ற செய்தி வெளியாக இருக்கிறது. கோட்டாபாயவுக்கும் CIDக்கு அழைப்பு என்ற செய்தி வெளியாக இருக்கிறது. நவம்பர் 7ஆம் தேதி வரவு செலவு திட்டம் என்ற செய்தி வெளியாக இருக்கிறது. 2026ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தை எதிர்வரும் நவம்பர் 7ஆம் தேதி நிதியமைச்சரான ஜனாதிபதி பாராளுமன்றத்தில் முன்வைப்பார் என்ற தகவல் வெளியாகி இருக்கிறது. மாகாண சபை தேர்தலை நடத்தும் சூழ்நிலையை ஏற்படுத்துவோம் பிரதமர் ஹரணி தெரிவிப்பு என்ற செய்தி வெளியாகி இருக்கிறது. மாகாண சபை தேர்தலை விரைவில் நடத்துவதற்கான சூழ்நிலையை அரசாங்கம் ஏற்படுத்தி கொடுக்கும் என பிரதமர் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்படுகிறது. மயிலட்டி மீன்பிடி துறைமுகத்தில் தமிழ்நாட்டு மீனவர்களின் படகுகள் உடைத்து அகற்றம் என்ற செய்தி புகைப்படத்தோடு வெளியாகி இருக்கிறது. எரிபொருட்களின் விலைகள் குறைப்பு என்ற செய்தி கட்டங்கட்டப்பட்ட செய்தியாக வெளியாகி இருக்கிறது. இவைதான் ஈழநாடு பத்திரிகையினுடைய இன்றைய முன்பக்க செய்திகளாக காணப்படுகிறது. நன்றி. இன்றைய தினமும் தமிழர் தாயகத்தில் இருந்து வெளியாகி இருக்கக்கூடிய உதயன், வலம்புரி மற்றும் யாழ் தினக்குரல் பத்திரிகைகளை பார்த்திருக்கிறோம். வணக்கம்.